சுவிட்சர்லாந்துடன் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து விசேட கவனம், பிரதமர் ஹரிணியுடன் தூதுவர் சந்திப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீவோல்ட் ஹரரி மாளிகையில் வைத்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்திருக்கின்றார். இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீவோல்ட்டில் உலக பொருளாதார மன்றத்தினுடைய வருடாந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தாம் டாவோஸ் நகருக்கு மேற்கொண்ட அனுபவங்களையும் பிரதமர் இதன் பொழுது பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அத்துடன் உலக பொருளாதார மன்றத்துக்கு இணைவாக இடம்பெற்ற உயர்மட்ட இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கான விஜயங்கள் இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகளை பலப்படுத்துவதற்கு பெரும் உந்து சக்தியாக அமைந்ததாக தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் சுவிட்சர்லாந்தினுடைய தொழிற்கல்வி மற்றும் பயிற்சித்துறை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் ஒத்துழைப்பு மற்றும் அறிவை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை ஆராய்வதிலும் ஆர்வம் காட்டப்பட்டிருக்கிறது. அதுபோலவே தித்வா சூறாவளியை தொடர்ந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக சுவிட்சர்லாந்து அரசாங்கம் வழங்கிய உதவிகளை பாராட்டிய பிரதமர் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மீள கட்டியெழுப்பும் பணிகளின் பொழுது குறிப்பாக பாலங்கள் மற்றும் புகையிரத உட்கட்டமைப்பு வசதிகளை புனரமைப்பதில் இலங்கைக்கு தொழில்நுட்ப உதவிகள் தேவைப்படுவதையும் வலியுறுத்தியிருந்தார். இலங்கைக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் பலப்படுத்துவதற்கும் பரஸ்பர நலன் சார்ந்த துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் இரு தரப்பினரும் கவனத்தை செலுத்தியிருந்தார்கள் என்பதாகவும் அந்த செய்தி குறிப்பிடுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.